குற்றாலத்தில் குளிக்கலாம், கோடம்பாக்கம் நடிக்கலாம், ஹாலிவுட்டு பறக்கலாம், அமெரிக்காவை பிடிக்கலாம், நீ நினச்சா லண்டனைய வாங்கலாண்டி, கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி.
ஹாலிவுட்டும் வேணாண்டா, அமெரிக்காவும் வேணாண்டா, லண்டனும் வேணாண்டா, ஜெர்மனும் வேணாண்டா, அதிக ஆசை நஷ்டம் தானடா, எனக்கு இந்தியானா இஷ்டம் தானடா.
பாடி போடு வாடி என் செல்லம், என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இந்தியா தான் பிடிக்குமாமடா, ஆளை தூக்குங்கடா. இது கோடம்பாக்கம் கொத்தடி, வாங்கலாம் பல சொத்தடி. இது கோடம்பாக்கம் கொத்தடி, வாங்கலாம் பல சொத்தடி. குற்றாலத்தில் குளிக்கலாம், கோடம்பாக்கம் நடிக்கலாம், ஆளே ஓட்டு பறக்கலாம், அமெரிக்காவை பிடிக்கலாம், நீ நினச்சா லண்டனைய வாங்கலாண்டி, கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி. ஆந்திரா உன்னை அழைக்கலாம், கர்நாடகா துடிக்கலாம், கேரளா உன்னை கேட்கலாம், மும்பை உன்னை பார்க்கலாம், தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு தூக்குந்தான் நடி, தலைமேல தமிழ்நாடு தூக்குந்தான் நடி. இது கோடம்பாக்கம் கொத்து, வாங்கலாம் பல சொத்து. இது கோடம்பாக்கம் கொத்து, வாங்கலாம் பல சொத்து. குற்றாலத்தில் குளிக்கலாம், கோடம்பாக்கம் நடிக்கலாம், ஹாலிவுட்டு பறக்கலாம், அமெரிக்காவை பிடிக்கலாம், நீ நினச்சா லண்டனைய வாங்கலாண்டி, கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி.
ஹாலிவுட்டும் வேணாண்டா, அமெரிக்காவும் வேணாண்டா, லண்டனும் வேணாண்டா, ஜெர்மனும் வேணாண்டா, அதிக ஆசை நஷ்டம் தானடா, எனக்கு இந்தியானா இஷ்டம் தானடா.
இது கோடம்பாக்கம் கொத்து, வாங்கலாம் பல சொத்து. இது கோடம்பாக்கம் கொத்து, வாங்கலாம் பல சொத்து.